வணக்கம். முஸ்லீம்கள் பாகிஸ்தான் பிரிஞ்சு போகும்போது இன்னும் அந்த தொடர்ந்து இந்த பிரச்சனை உருவாகிட்டே இருக்கே, அது எப்போதான் முடியும்னு தெரியல.
எது எது
அதுக்கு விடிவு தான் என்ன?
இந்து முஸ்லீம் ஒற்றுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டெல்லியிலேருந்து கொஞ்சம் தூரம் மேலே போனோம்னா ஹரியானா யூபியில் ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்துடுறாங்க. நம்மளுடைய ராமநாதபுரம் எம்பி ஒருத்தர் பாராளுமன்றத்தில் அவர் பேசினார். அந்த பேச்சை நான் கேட்டேன். ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு. அவர் சொன்னார், இந்திய சுதந்திர போராட்டம் அப்படின்றது என்னோட தாத்தா பங்கெடுத்துக்கிட்ட ஒரு போராட்டம். எங்கள் தாத்தா இந்த இந்திய சுதந்திரத்துக்காக போராடினார். We fought together, நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போராடணும். We got together, நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த சுதந்திரத்தை வாங்கினோம் சொல்லிட்டு அடுத்து சொன்னார், we have to live together, நாம் எல்லாரும் இணைஞ்சு தான் இங்கே வாழணும், அதுதான் செய்தியாக இருக்கும் அப்படின்னு அன்னைக்கு சொன்னார். அதே எம்பி சொன்னார், எங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. இந்துக்களுக்கு ஆப்ஷன் கிடையாது, இந்துக்கள் இந்தியாவில் தான் இருக்கணும். ஆனால் முஸ்லீம்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று இந்தியாவில் இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பாகிஸ்தானுக்கு போகலாம். நாங்கள் அந்த ஆப்ஷனை வேண்டான்னு சொல்லி நாங்கள் இந்தியாவில் தான் இருப்போம்னு சொன்னோமே, எங்களுக்கு என்ன பாதுகாப்பு நீங்கள் கொடுக்குறீங்க? பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு இல்லையா அப்படின்னு அவர் கேட்டார். இப்போ நாம் வந்து சில விஷயங்களை மத ரீதியாக அணுகிறத விட மனித நேயத்தோடு அணுகிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இப்போ நான் வந்து உங்ககிட்ட, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் வர்றேன், வந்து இந்த பையை கொஞ்சம் வச்சுக்கிறேம்மா, அந்த பாத்ரூம் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்கிக்கிறீங்களா? யோசிப்பீங்க, எதுக்குடா வம்பு. இப்போ நான் வந்து தாடி வச்சு ஒரு குல்லாவும் போட்டு வர்றேன், வந்து அம்மா இந்த பெட்டி எங்கே கொஞ்சம் நேரம் வச்சுட்டவா அப்படின்னு சொன்னால் என்ன செய்வீங்க? நீங்கள் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுவீங்க.
இல்லையா? நம்மளுடைய ட்ரஸ்ட் போச்சு, நமக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பர நம்பிக்கை அப்படின்றது அழிஞ்சு போச்சு. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகள், அதனால ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு இனத்தையே நம்ம வந்து ஒதுக்கி வைக்கிறது அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களோட மனோநிலை எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள வந்து நீ இந்திய பிரஜை இல்லை, இந்திய பிரஜை இல்லை, நீ இந்திய துரோகி, இந்திய துரோகின்னு ஒவ்வொரு பார்வையும் அவங்கள நோக்கி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்க மனதளவில் எவ்வளவு ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாவாங்க. நான் கோயம்புத்தூர் ஜெயிலில் அங்கே இருக்கக்கூடிய இன்மேட்ஸ்க்காக ஒரு வகுப்புகள் எடுத்தோம். அந்த கோயம்புத்தூர் ஜெயிலில் யார் யார் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் இருந்த குற்றவாளிகள் அவங்க எல்லாருமே தீவிரமான முஸ்லீம்கள். அப்புறம் இந்த கலவரம் வந்த உடனேயே ஒரு மிகப்பெரிய கலவரம் வருது. அதில் நிறைய முஸ்லீம்களை கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கு காரணமான RSS நண்பர்கள். அப்புறம் அந்த சமயத்தில் இலங்கைக்கு இராணுவம் போகுது அப்படின்னோடனே தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டம் கோயம்புத்தூரில் பண்ணாங்க. அவங்களெல்லாம் உள்ளே இருக்காங்க. அப்போ தமிழ் தேசிய தீவிரவாதிகள், இந்து முஸ்லீம் எல்லாருக்கும் மொத்தமாக உட்கார வச்சு நான் காந்தியை பற்றி சொல்லணும். கிளாஸ் ரொம்ப ஜோராக போச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு, ஏன்னா மன நிறைவான ஒரு வகுப்பு. ஒரு 3 நாட்கள் அவங்களோட இருந்ததுன்றது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். நான் முடிச்சுட்டு வெளியே வரேன். அது ரொம்ப ஹை சென்சிட்டிவான பிரிசன். அதனால் என்னைய ஒரு 4-5 பேர் ரொம்ப ஜாக்கிரதையாக முன்னாடி கூட்டிகிட்டு வர்றாங்க. பின்னாடி அவங்க எல்லாம் நடந்து வர்றாங்க. ஒரே சிரிப்பு சத்தம். என்னடா இவ்வளோ சிரிப்பு சத்தமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறேன். அந்த வெடிகுண்டு வழக்கில் கைதான முஸ்லீம்கள், அதுக்கப்புறம் நடந்த கொலை வழக்கில் கைதான RSS நண்பர்கள், தமிழ் தேசியவாதிகள் எல்லாரும் ஒன்றா நடந்து சிரித்து பேசிக்கிட்டு வர்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் அவங்ககிட்ட சொன்னேன், ஏங்க இவ்வளவு சந்தோஷமாக நீங்கள் வெளியவே இருந்திருக்கலாமே, எதுக்கு சண்டை போட்டீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அதில் ஒருத்தர் பதில் சொன்னார். அந்த பதில் தான் நமக்கு தெரிய வேண்டிய ஒரு பதில். சார், எங்கே சார் இதுக்கான சந்தர்ப்பங்கள் நம்ம ஊரில் இருக்குது? எங்கள் கூட்டத்துக்கு எங்கள் ஆளுங்க வருவாங்க, அவங்க கூட்டத்துக்கு அவங்க ஆளுங்க போடுவாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்புவாங்க. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசக்கூடிய வாய்ப்பு எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரியான வாய்ப்புகளை கல்லூரிகளும் பள்ளிகளும் ஏற்படுத்தி கொடுத்தா தான் இது மாதிரியான பிரச்சனைகள் தீரும்.